மச்சான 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 பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே, மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே, புயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தார காணலையே, அவர் வந்தார காணலையே. வெள்ளிக்கர புன்னகையில் அள்ளி வச்சேன் காணலையே, வெள்ளிக்கர புன்னகையில் அள்ளி வச்சேன் காணலையே, நான் அள்ளி வச்சேன் காணலையே. ஊர்கோல மேகங்களே நீங்க ஒரு நாளில் நில்லுங்களே, ஊர்கோல மேகங்களே நீங்க ஒரு நாளில் நில்லுங்களே. மயிலாடும் காட்டில் தனியாக அவரை பார்த்தாக சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே, பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிக்க, இச்ச கொடியாண்டா நான் பார்த்து சொக்க. பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிக்க, இச்சை கொடியாண்டா நான் பார்த்து சொக்க. அச்சாரம் தந்து முத்தாரம் சூட்ட புத்தோடு என்ன நெஞ்சோடு நல்ல நெஞ்சோடு நல்ல நெஞ்சோடு நல்ல. கஸ்தூரிகளை வாங்களே அவரை கண்டாக சொல்லுங்களே, கஸ்தூரிகளை வாங்களே அவரை கண்டாக சொல்லுங்களே. ரோஜாகள் நானும் தோட்டத்தில் அவரை பார்த்தாக சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே, கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்க என்ன மாட்டேன்னு சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்க என்ன மாட்டேன்னு சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடை எட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழ இலை போடுங்க, ஊரா விருந்துக்கு வர சொல்லுங்க. தலவாழ இலை போடுங்க, ஊரா விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் ஆடட்டும் கொஞ்சம், மனசாரா வாழ்த்துங்களே, எங்க குலமாலா வாழ்த்துங்களே, மனசாரா வாழ்த்துங்களே, எங்க குலமாலா வாழ்த்துங்களே.
ஓகே, வெரி குட். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சொல்றது கேட்க மாட்டேங்கிறியே.